தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. தன் இனத்துக்காக, தன் ஈழத்துக்காக, தன் ஈழத் தமிழர்களுக்காக போராடிய ஒப்பற்ற தலைவன் மேதமிகு பிரபாகரன் அவர்களின் நினைவாக தன் மகனுக்கு விஜய பிரபாகரன் என்று பெயரிட்டும், தன் 100வது படமான கேப்டன் பிரபாகரன் என்று தலைவர் பெயரை வைத்தது. தன் 100வது படத்திற்கு எத்தனையோ டைட்டில்கள் இருந்தும் கூட தன் தலைவர் பிரபாகரின் பெயரை வைக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக விடுதலை புலி என்று முதன் முதலில் பெயர் சூட்டப்பட்டது. அது அப்போதைய மத்திய அரசால் தடை செய்யப்பட்டது. பின்பு கேப்டன் பிரபாகரன் என்று பெயரிடப்பட்டு தனது தலைவர் நினைவாக அப்படத்திற்கு கேப்டன் பிரபாகரன் 100வது படம் மிக பிரம்மாண்டமாக அமையப்பெற்றது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் புரட்சி கலைஞர் கேப்டன் ஒருவருக்குத்தான் 100வது படம் மிக சிறப்பாக வெற்றியடைந்து மாபெரும் வெற்றியை தேடி தந்த படம் கேப்டன் பிரபாகரன். இந்த படத்தின் போது நாங்கள் வெகு சிறப்பாக அப்போதே எங்கள் மன்றத்தின் சார்பாக கொண்டாடினோம். அப்போதே வால் போஸ்டர் அடித்து தியேட்டர்களில் சாக்லேட் அட்டையில் பின் பண்ணி நாங்கள் வருகின்ற பொதுமக்களுக்கு கொடுத்து மகிழ்ந்தோம். மறுபடியும் ரீ ரிலீஸ் செய்வதால் பொதுமக்கள் அனைவரும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.